பகவத்கீதையினுடைய பதினோராவது அத்தியாயத்தை நாம் நிறைவு செய்தோம். இந்த பதினோராவது அத்தியாயத்தில் அத்தியாயத்துக்கு பெயர் விஸ்வரூப தரிசன யோகம் என்று பெயர். இந்த விஸ்வரூப தரிசன யோகத்தில் பகவான் அர்ஜுனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பத்தாவது அத்தியாயத்தில் பகவான் என்னுடைய ஒரு அம்சத்தில் உலகமானது தாங்கி இருக்கின்றது, மீதி எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் இந்த உல காணாத கண்ணுக்கு தெரியாமல் இருக்கின்றது, இருபத்தஞ்சு தான் இந்த மாயா சுரூபம் என்று பகவான் கூறி முடித்தார். அர்ஜுனன் அதை கேட்டு, மீதியையும் நான் உங்களிடத்தில் அனைத்தையும் பூரணமாக நான் பார்க்க விரும்புகின்றேன், அனைத்தையும் நான் பூரணமாக பார்க்க விரும்புகின்றேன், அதை நீங்கள் எனக்கு இந்த விஸ்வரூபத்தை காட்டுங்கள் என்று பகவான் அர்ஜுனனுடைய வேண்டுகோள் விடுத்தார். அதாவது மதனுக்கிரகாய பரம முன்னாவது சுலோகத்தில் அர்ஜுனன் என்னுடைய அனுகிரகத்தின் பொருட்டு உயர்ந்ததும் ரகசியமானதுமான அந்த ஆத்மாவை குறித்த எந்த வார்த்தையின் சொல்லப்பட்டதோ அதனால் இந்த மோகமானது அகன்று விட்டது என்று அர்ஜுனன் ஒன்றாவது சுலோகத்திலிருந்து நீங்களே எனக்கு உபதேசம் செய்தீர்கள். பத்தாவது அத்தியாயம் வரை தொம்பத விசாரக ஜீவனை பற்றி எனக்கு விசாரம் செய்தீர்கள். இரண்டாவது அத்தியாயம் கர்ம சாங்கிய யோகம், மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகம் இவற்றை பற்றி எனக்கு கூறினீர்கள். தாமரை இதழ் போன்ற கண்ணுடையவனே, அவர்களுடைய உற்பத்தியும் மறைவுக்கும் என்னால் உன்னிடமிருந்து விரிவாக கேட்கப்பட்டது என்ற அர்ஜுனன் இதுவரை கேட்டதாக இந்த அத்தியாயமானது ஆரம்பிக்கின்றது. ஆக ஒன்றாவது சுலோகத்திலிருந்து அர்ஜுனுடைய வர்ணனையானது வருகின்றது. அர்ஜுனனுடைய விஸ்வரூப தரிசனம் வேண்டுகோளை விடுக்கின்றான். பிரபுவே, அதை என்னால் காண முடியும் என்று நீங்கள் கருதினால் யோகேஸ்வரனான காரணத்தால் அழிவற்ற ரூபத்தை எனக்கு, உங்களுடைய விஸ்வரூபத்தை எனக்கு காட்டுங்கள்.
உங்களுடைய இந்த விஸ்வரூப தரிசனமானது உங்களை பற்றி உண்மையானது, தத்பத விசாரமானது, ஈஸ்வரனை பற்றிய விசாரமானது. தத்பதம்னு ஞாபகம் வச்சுக்கணும். தது துவம் அசி என்றது நீயே ஈஸ்வரனாக, நீயே அந்த பகவானாக இருக்கின்றாய் என்பது தத்துவமசி. அந்த தத்துவமசியில் ஒன்றாவது அத்தியாயத்திலிருந்து பன்னிரோடாவது அத்தியாயம் வரை தத்பத விசாரமானது என்னால் கேட்கப்பட்டது. ஆனால் நான் அதை என்னுடைய கண்ணால் நான் பார்க்க விரும்புகின்றேன் என்று ஒன்றாவது சுலோகத்திலிருந்து நான்காவது சுலோகம் வரை அர்ஜுனுடைய வேண்டுகோளாக இதில் இருக்கின்றது. அந்த அழிவற்ற அந்த ரூபத்தை எனக்கு காட்டுங்கள் என்று அர்ஜுனன் விடுத்தான். ஸ்லோகம் ஐந்திலிருந்து எட்டு வரை பகவானுடைய பதில். என்னுடைய தெய்வத்தன்மை பொருந்திய ஐஸ்வர்யமான ஆளும் தன்மையும் சக்தியும் ஆற்றலும் இந்த உலகத்துக்கு அனைத்துக்கும் காரணமும் நானே என்று கூறினான். ஆக விஸ்வரூப தரிசனங்கிறது சுருக்கமாக சொன்னால், தத்பத விசாரங்கிறது நீயே அதுவாக இருக்கின்றாய் என்றுதான் அதற்கு அர்த்தம். ஜீவனாகிய நீயே ஈஸ்வரனாகவும் இருக்கின்றாய். அதே தது துவம் அசி. அப்ப என்ன விஸ்வங்கிறது என்ன? அனைத்தையும் ஈஸ்வரனாக காணுதல், அதே தத்துவமசி. அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுவாங்க. அனைத்திலும் ஈஸ்வரனுடைய படைப்பாக காணுதல் விஸ்வரூப தரிசனம். அதே விஸ்வரூப விஸ்வம் என்ற அந்த உலகம், இந்த உலகத்தை இறைவனாக காணுதல் விஸ்வரூப தரிசனம். இந்த ஐந்தாவது சுலோகத்திலிருந்து எட்டாவது சுலோகத்தினுடைய வரை பகவானுடைய பதில் வருகின்றது. என்னுடைய தெய்வத்தன்மை பொருந்திய பல வர்ணங்களை உடைய நூறு கண்களையும் உடைய நூற்றுக்கணக்கான நூற்றுக்கணக்கான வர்ணங்களையும் நீ எனக்கு பார் என்று ஐந்தாவது சுலோகத்திலிருந்து எட்டாவது சுலோகம் வரை பகவான் தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டுதல். ஆதித்யர்களையும் வசுக்களையும் நீ பார் என்று ஆறாவது சுலோகத்திலும், குடாகேசா இங்கு என்னுடைய உடலில் என்ன ஒரே இடத்துல சராச்சர கூட்டமான அனைத்தையும் நீ பார் என்று பகவான் இதில் கூறுகின்றார். இந்த உன்னுடைய கண்களால் மட்டும் என்னால் நீ பார்க்க முடியாது, நான் உனக்கு திவ்யமான கண்களை கொடுக்கின்றேன் என்று பகவான் எட்டாவது சுலோகத்தில் கூறினார்.
அதனை அடுத்து ஒன்பதிலிருந்து பதினாறு வரை இந்த இதை அர்ஜுனன் பார்த்து புல்லாங்கதம் கொண்டு உடல் நடுங்கியவனாக ஆச்சரியத்துடன் கூடிய மனநிலை உடையவனாக அப்படியே ஸ்தம்பித்து இருந்தானாம் அர்ஜுனன். இதை வந்து எட்டாவது சுலோகத்திலிருந்து ஒன்பதாவது சுலோகத்திலிருந்து பதினான்காவது சுலோகம் வரை சஞ்சயன் வர்ணனை செய்கின்றான். அப்போ இந்த சஞ்சயனும் இந்த விஸ்வரூப தரிசனத்தை அவனும் பார்த்து வருகின்றான். சஞ்சயன் கூறினான் சொல்றான். அரசனே, இவ்வாறு கூறிவிட்டு பிறகு மகா யோகேஸ்வரனான ஹரி அந்த உயர்ந்த ஈஸ்வர சக்தி கூடியவற்றை தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டினார் என்று சஞ்சயன் திருதராஷ்டிரிடம் விஸ்வரூப தரிசனத்தை பற்றி எப்படி இருந்தது என்று ஒன்பதாவது சுலோகத்திலிருந்து பதினான்காவது சுலோகத்தில் வரை கூறினான். பல அற்புதமான திவ்ய ஆபரணங்களை உடையதும், பல திவ்யமான ஆயுதங்களை ஏந்தியதும், திவ்யமான மாலைகளை உடையதும், திரவியங்களை உடையதும், எல்லா விதத்திலும் ஆச்சரியமாகவும் எல்லையற்றதுமான எங்கும் முகம் கொண்டதுமான இந்த விஸ்வரூப தரிசனமானது இருந்தது என்று கூறி உவமையானது கூறினான் சஞ்சயன். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த விஸ்வரூப தரிசனம் ஒளி பொருந்தியது, தேஜஸ் மிக்கது. அந்த தேஜஸ் எப்படி இருக்குமா என்றால், இப்போ வந்து ஒளியும் ஒளியும் அப்படிம்பாங்க. முதல்ல பார்த்தது சப்த ஒளி, சப்த ஒளியினால் கேட்குது. இப்போ அர்ஜுனன் வேண்டுகோள் பதினோராவது சுலோகம் வந்து கண் ஒளி, கண் ஒளி மூலியமாக அந்த ஒளியை பார்த்தல். அதை வந்து வர்ணனை செய்கின்ற ஆயிரம் சூரியர்கள் எப்படி ஒரே நேரத்தில் உதித்தால் எந்த அளவுக்கு இதாக இருக்கு, வெளிச்சமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு இவ்வாறானது. அங்கு பாண்டவர்களும் தேவர்களும் இறைவனுடைய சரீரத்தில் பலவிதமான வகுப்பட்ட வகு எல்லா ஜெகத்தையும் ஒரே இடத்தில் இருப்பதாக அர்ஜுனன் கண்டான் என்று பதிமூணு பதினான்காவது சுலோகத்தில் வர்ணனையானது வருகின்றது. பதினான்காவது சுலோகத்தில் அர்ஜுனன் வந்து வேண்டுகோள் விடுக்கின்றான். இரண்டு கைகளையும் கூப்பியவனாக உங்களுடைய அர்ஜுனன் பதினஞ்சாவது சுலோகத்திலிருந்து பதினேழாவது சுலோகம் வரை அல்லது முப்பத்தி ஓராவது சுலோகம் வரை இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்து அர்ஜுனன் அர்ஜுனன் எப்படி இருந்தது என்று அர்ஜுனுடைய மனநிலையானது வர்ணிக்கப்படுகின்றது. இந்த பதினைந்தாவது சுலோகத்திலிருந்து முப்பத்தி ஓராவது சுலோகம் வரை. இறைவனே, உம்முடைய தேகத்தில் எல்லா தேவர்களும் பலவிதமான உயிரினங்களும் தாமரை மலரில் அமர்ந்திருக்கின்ற பிரம்மதேவரும் ரிஷிகளும் தெய்வீகமான சர்ப்பங்களையும் நான் உங்களுடைய உடலில் காண்கின்றேன் என்று இந்த பதினஞ்சிலிருந்து முப்பது வரை அவனுடைய மனதில் பக்தியானது சிரத்தையுடன் ஆச்சரியத்தை அடைந்து தனஞ்சயன் இவ்வாறு கூறுகின்றான் என்று வர்ணனையானது வருகின்றது. பதினஞ்சாவது சுலோகத்திலிருந்து முப்பத்தி ஓராவது சுலோகம் வரை வர்ணனை வந்தது. உலகின் ஈசரே, பிரபஞ்ச வடிவனரே, அநேக கைகளும் வயிறுகளும் வாய்களும் அளவற்ற வடிவங்களை உடையவருமான உங்களை நான் ரட்சிக்கின்றேன். கிரீடம் தரித்தவரும் கதை ஏந்தியவரும் சங்கர சக்கரத்தை ஏந்தியவரும் பிரகாசிப்பதான ஒளிபிம்பமான எல்லா பக்கங்களிலும் நீங்கள் பார்ப்பதற்கு கடினமானவராகவும் இருக்கின்றீர்கள். கொழுந்து விட்டிருக்கின்ற சூரியன் இப்படி இருக்கின்றது, அளவிட முடியாமல் உங்களுடைய விஸ்வரூப தரிசனமானது இருக்கின்றது என்று கூறுகின்றான். முப்பத்தி ஓராவது சுலோகம் வரை அந்த வர்ணனை தான். அப்போ இதிலிருந்து என்ன தெரியும்? இந்த உலகமே வர்ணனை செய்ய முடியாதது, இப்படித்தான் என்று நிர்ணயிக்க முடியாதது, இதுதான் என்று எவராலும் கூறப்பட முடியாதது. அப்போ என்ன அர்த்தம்? இந்த உலகில் அனைவரையும் புரிந்து கொள்ளுக்கின்ற சக்தி நமக்கு இல்லை. இந்த உலகத்தில் என்ன நடக்கப் போகின்றது என்று புரிந்து கொள்கின்ற அளவுக்கு நம்முடைய மனதிலே சக்தி இல்லை. அது மட்டுமல்ல, பிறரை இப்படித்தான் என்று கண்டிஷன் செய்து நாம் கண்டிஷன் செய்கிற அளவுக்கு நம்முடைய சக்தியானது இல்லை. இவருடைய குணத்தை புரிஞ்சுக்கிறவே முடியல, இவர் எப்படித்தேன் அப்படிங்கிறது நம்மால் புரிய முடியலை என்றால் யார் யாராலையும் ஒருவராலையும் இப்படித்தான் என்று இந்த உலகத்தில் புரிய முடியாது, முழுமையாக புரிய முடியாது. ஏனெனில் அது பகவானுடைய நியதி, பகவானே இதில் புரிய முடியாது. அதனால் விஸ்வரூப தரிசனம் என்பது கர்ம பலனால் வந்தது. அவர்கள் அவர்களுடைய கர்ம பலனில் ஈஸ்வரன் நம்மை படைத்திருக்கின்றார் என்று நாம் உணர வேண்டும். சரி, நம்மளை படைத்தார் எல்லா ஈஸ்வரனாவே காண்பதா என்றால் அப்படி என்று நாம் விடவும் முடியாது.
எல்லாவற்றையும் எல்லா நிகழ்ச்சிகளையும் ஈஸ்வரனாக கண்ட நம்முடைய முயற்சி வேண்டும் அல்லவா? அதனால் நம்முடைய முயற்சி நம்மை பக்குவப்படுத்த வேண்டும். நாமும் கர்ம பலனின் அடிப்படையில் அந்த இறைவனாக காண நம்முடைய முயற்சியும் தேவை. எழுபத்தஞ்சு பர்சன்ட் அழியாத ஆத்மஸ்வரூபமாக அந்த பிரம்மன் இருக்கின்றார். அதில் அந்த உண்மை தத்துவமாகவும் நான் இருக்கின்றேன் என்று உணர வேண்டும். விவகாரம் செய்யும் பொழுது உபாதியினுடைய அடிப்படையில் நாம் ஒருவரை ஒருவர் ஓரளவு புரிந்து கொள்ளலாமே ஒழிய முழுவதையும் நாம் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒவ்வொருவரும் மற்றவர்களை புரிந்து கொள்ளத்தான் நாம் முயற்சிக்கின்றோம். ஒவ்வொருவரும் மற்றவர்களை திருத்தத்தான் முயற்சிக்கின்றோம். குணங்களை வர்ணிக்கத்தான் முயற்சிக்கின்றோம். அந்த முயற்சியினுடைய விளைவு குறைகளாகத்தான் வருமே ஒழிய நிறைகளாக வராது. ஏனெனில் உலகம் குறைவுடையது. உபாதி என்றாலே அது குறைவுடையதுதான். இருபத்தஞ்சு பர்சன்ட்டு குறை உடையது தான். அந்த இருபத்தஞ்சு பர்சன்டில் நம்ம அந்த சம்சாரத்தில் உழன்று அதிலேயே இருக்கின்றோம். சரி, இப்போ சுலோகத்துக்குள்ள போவோம். நீங்கள் அழிவற்றவர்கள். இந்த பிரபஞ்சத்தில் மேலான உறைவிடம் நீங்களே. ஏ பரந்தாப, துவம் அக்ஷரம் அழியாதவர் என்று அர்ஜுனன் வர்ணனை செய்கின்றான். நீங்களே அசைவற்றவர், அளவற்றவர். உங்களுடைய தேசகத்தை நீங்களே எரிப்பவராகவும் இருக்கின்றீர்கள். நீங்களே பிரளயமாகவும் இருக்கின்றீர்கள். இந்த உலகம் அழிவதற்கு நீங்களே காரணமாகவும் இருக்கின்றீர்கள் என்று அர்ஜுனன் பகவானிடம் வர்ணனை செய்கின்றான். விஸ்வனுக்கும் மண் விஷ்ணு விஸ்வத்துக்கும் மண்ணுக்கும் இடையே உள்ள எல்லா திசைகளிலும் நீங்கள் ஒருவரே வியாபிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். ஏ மகாத்மாவே, மகாத்மா எல்லாருடைய ஆத்மாவும் தன்னால் பார்க்கப்பட்டது. இந்த உலகத்தில் நீங்களே உறைவிடமாக உக்ர ரூபத்தை பார்த்து அர்ஜுனன் நடுங்குகின்றான். உண்மைதான். இப்போ புயல் இருக்குது, மழை இருக்குது, எப்போ பார்த்தாலும் மழை, எங்கே பார்த்தாலும் தண்ணி, புயல் வடிவம், இதெல்லாம் எல்லாம் என்னது? இறைவனுடைய லீலைகள். எப்போ வரும் எப்போ போகும் என்று யாராலும் கருணைக்க முடியாது. புயல் எப்போ வரும் எப்போ முடியும் என்று நாம் கணக்கிடலாமே ஒழிய புயலை உருவாக்குவது நாம் அல்ல, இறைவன்.
பிராராப்த கர்மத்தின் விளைவாக நாம் இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் மாயையை உணர்ந்து மீதி எழுபத்தஞ்சு பர்சன்ட் அழிவற்ற ஆத்மஸ்வரூபமாக எல்லா இடத்திலும் பகவான் பிரம்மனாக இருக்கின்றார் என்று உணர்ந்து நாம் சம்சாரத்திலிருந்து விடுதலை அடைவது நம்முடைய கையில் இருக்கின்றது. இல்லைன்னா அந்த முழுமையாக நாம் உணர முடியாது. ஆகையினால பெரிய பெரிய ரிஷிகள் மகான்கள் கூட ஓரளவுதான் உணர்ந்து ரிஷிகள் ஆனார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த தேவ கூட்டங்கள் உங்களிடம் புகுகிறார்கள். பயந்தவர்களாய் கைகூப்பியவர்களால் மனுக்கள், சித்தரிஷிகள், மகரிஷிகள் எல்லாமே ருத்ரர்கள், தேவர்கள் நம்ம சுலோகத்துக்குள்ள பார்த்தோம். ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள் அனைவரும் பெருந்தோளுடைய பாவங்களை உடையது ஆன பலவிதமான கோரப்பற்கள் உடையதுமாக உங்களுடைய நாக்கில் பல்லில் உமிழ் விழுகிறார்கள். நீங்களும் கோரப்பற்களால் நீங்களும் அந்த நக்கி நக்கி சுவைத்து சுவைத்து இரத்தத்தை குடிப்பது போல சுவைத்து மகிழ்கிறீர்கள் என்று பகவானிடம் வேண்டுகோள் விடுக்கின்றான். இருபத்தி ஆறாவது சுலோகத்துக்கு வந்துட்டோம். திருதராஷ்டிரருடைய புத்திரர்கள் இவர்கள் ஆச்சரியத்துடன் அவ்வாறு அனைவரும் நுழைகிறார்கள். போரப்பற்களை கொண்டதும் பயங்கரமானதும் பயங்கரமான வாய்களை வேகமாக ஓடி வந்து கபகப என்று விடுறாள் என்று கூறி, எப்படி நதிகள் சமுத்திரத்தை நோக்கி ஓடுகின்றதோ அதுபோல இந்த மண்ணுலகத்து உயிர்கள் அனல் வீசும் உங்களுடைய வாயுக்குள் நுழைகின்றார்கள். நம்ம சில படங்கள்லாம் பார்த்துருப்போம். ஆன்னு வாயை திறப்பாங்க, அந்த வாயிலிருந்து நிறைய அக்னி ஜுவாலா வரும். அப்படி ஆ என்று நீங்கள் இந்த உலகத்தை எரித்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று வர்ணனை செய்கின்றான். அது எவ்வாறு இருக்கின்றது, எப்படி விட்டில் பூச்சிகள் நுழைவது போல இருந்தது என்று கூறி முப்பத்தி ஓராவது சுலோகம் முடிந்தது. முப்பத்தி இரண்டாவது சுலோகத்திலிருந்து முப்பத்தி நான்காவது சுலோகம் வரை பகவான் தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை வர்ணனை செய்து நாற்பது, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழாவது சுலோகத்தில் பகவான் மீண்டும் வர்ணனை செய்கின்றார். முப்பத்தி ரெண்டாவது சுலோகம் உலகத்தை அழிக்கின்ற பெருக்கமுடையதுமான மக்களை அழிப்பதற்கு நீங்கள் முனைந்துள்ளிருக்கிறீர்கள், நான் முனைந்திருக்கின்றேன், நுழைவதை நீ பார் என்று கூறுகின்றார். இந்த வாய்களால் எல்லா மக்களையும் விழுங்கிக் கொண்டு இருக்கின்றேன். எக்கா எல்லா பக்கங்களையும் லேயசே கிரசமா நக்கி நக்கி நான் சுவைக்கின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். உக்கர ரூபமான உரை அது. அடுத்து முப்பத்தி ஓராவது ஸ்லோகத்தில் நீங்கள் என்ன பண்ணுகிறீர்கள்? உங்களுடைய முப்பத்தி ஓராவது ஸ்லோகம் முப்பது முப்பத்தோராவது ஸ்லோகம் அர்ஜுனனுடைய வேண்டுகோளை ஏற்று பகவான் கூறுகின்றார். ஆகையினால் பகவான் விளக்கம் அளிக்கின்றார். முப்பத்தி மூன்றாவது ஸ்லோகத்தில் நீ எழுந்திரு போரிடு நிமித்த மாத்திரம் பவ. அர்ஜுனா, நீ போரிடு, என்னால் அனைவரையும் முப்பத்தி நான்காவது ஸ்லோகத்தில் என்னால் அனைவரும் கொல்லப்பட்டு விட்டார் என்று கூறிய பகவான் முப்பத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தில் மீண்டும் அர்ஜுனனுடைய மனநிலையை சஞ்சயன் வர்ணனை செய்கின்றான். கேசவருமான இந்த வார்த்தைகளை அர்ஜுனன் கேட்டு நடுங்கிக் கொண்டு கைகூப்பி நம நமஸ்கரித்து முப்பத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் மீண்டும் அர்ஜுனுடைய வர்ணனையானது வருகின்றது. நீங்கள் எனக்கு பழைய உருவத்தை காட்டுங்கள், அனந்த தேவ ஜெகன்னிவாச துவம் அக்ஷரம் என்று மீண்டும் மீண்டும் அர்ஜுனன் வர்ணனை செய்கின்றான். நீங்களே தேவர்களுக்கெல்லாம் புராணமானவர், நீங்களே சகல உயிர்களையும் காப்பாற்றக்கூடியவர். கிழக்கு முகமாக மேற்கு முகமாக அனைத்து முகங்களையும் நான் நமஸ்கரிக்கின்றேன் என்று உங்களுடைய மிகவும் அறியாத என்னால் நான் வாடா போடா என்று நான் பேசினேன். அதை எனக்கு நீங்கள் ம மன்னித்து விடுங்கள். நீங்களே மாதா பிதா குரு தெய்வம் பாட்டனார் எல்லாமே நீங்களா இருக்கின்றீர்கள். ஆகையினால நான் உங்களை துதிக்கின்றேன். உங்கள்